السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم: بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. கண்ணியமான சகோதரர்களே, நேயர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பான ஒரு மாதம் ரபியுல் அவ்வல் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எமக்கு தந்திருக்கின்றான். உண்மையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வஃபாத்தாகிய மாதம் ரபியுல் அவ்வல் மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரபியுல் அவ்வல் என்றால் வசந்தத்தின் ஆரம்பம் என்று சொல்லுவார்கள். இந்த வசந்தத்தின் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவது, ஞாபகம் செய்யப்படுத்துவது, அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லுவதென்பது ஒரு விசேஷ அம்சமாக இருந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரைக்கும் அல்லாஹு தஆலா எப்படி அவனை பரிசுத்தமான குர்ஆன்ல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரனுடைய ரப்பாகிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று அகிலத்தாரை அல்லாஹ் முன்னிலைப்படுத்தி சொல்லுகின்றானோ, இதே போன்றுதான் அல்லாஹு தஆலா பரிசுத்தமான குர்ஆனை சொல்லும் பொழுது இன்ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன், அகிலத்தார் அனைவருக்கும் ஞாபகப்படுத்தக்கூடிய வழிகாட்டக்கூடிய ஒரு வேதமாக அல்லாஹ் இந்த குர்ஆனை ஆக்கியிருக்கின்றான் என்பதாக சொல்லியிருக்கின்றான். அதே போன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அல்லாஹு தஆலா முழு அகிலத்துக்கும் ரஹ்மத்தாக அருட்கொடையாக அல்லாஹ் ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்கியிருக்கின்றான். உண்மையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பு வைப்பதென்பது ஒரு மிக முக்கியமான ஒரு பண்பாக, ஒரு முஃமினுடைய ஒரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தன்னுடைய தாயை விட, தந்தையை விட, குழந்தையை விட, தன்னுடைய மனைவியை விட தன் மீது அன்பு வைப்பானோ அவன்தான் ஒரு உண்மையான முஃமின் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பு வைப்பது, ஞாபகப்படுத்துவது ஒவ்வொரு முஃமின் மீது கடமையாக இருக்கின்றது என்பதன் காரணமாகத்தான் அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு தொழுகையிலும் ஞாபகப்படுத்தும்படியாக அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். இடத்தால் பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய, காலத்தால் சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு நபியை, ஒரு மனிதரை அல்லாஹ் தொழுகையிலே அத்தஹியாத்திலே முன்னிலைப்படுத்தி சலாம் சொல்ல வைத்திருக்கின்றான். அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹ் என்று அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்லும்படியாக அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். உண்மையிலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள், அவர்களுடைய ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மனிதனுக்கும் நேர்வழி காட்டக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை ஒரு மனிதன் எடுத்து நடப்பானோ, அவன் ஒரு காலமும் அவன் வழி தவற மாட்டான். அவன் அவன் வாழ்க்கையிலே நெருக்கடிக்கு உள்ளாக மாட்டான். அவனுடைய வாழ்க்கை ஒரு சிறப்பான, ஒரு நிம்மதியான, ஒரு சிறந்த வாழ்க்கைக்குரிய ஒரு வாழ்க்கையாக ஆகும். எப்பொழுது அவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி அவனுடைய வாழ்க்கையை ஆக்குவானோ. அல்லாமா ஷமாயிலு திர்மிதி என்று சொல்லக்கூடிய அந்த கிதாபினுடைய இமாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய முழு வாழ்க்கை வரலாறுகள், அவர்களுடைய ஒவ்வொரு விடயங்களையும் எமக்கு படித்து தந்திருக்கின்றார்கள். உண்மையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையை நாம் ஒவ்வொருவரும் பேசும் பொழுது, அந்த வாழ்க்கையை பற்றி சிந்திக்கும் பொழுது, அவர்களுடைய ஒவ்வொன்றையும் எடுத்து நடக்கும் பொழுது உலகத்திலே நேர்வழி பெறுவதற்கு அது ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்க அவயங்கள், உடல் உறுப்புகளை பற்றி ஷமாயிலு திர்மிதி என்று சொல்லக்கூடிய அந்த கிதாபிலே இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள், அபு ஈசா திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் மிக அழகாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதிலே ஒரு ஹதீஸிலே கொண்டு வந்திருக்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்க அவய அடையாளங்களை பற்றி சொல்லும் பொழுது ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் ஹிந்த் பின் அபி ஹாலா என்று சொல்லக்கூடியவரிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நான் கேட்ட பொழுது அவர்கள் மிக அழகான முறையிலே எமக்கு சொல்லி தந்தார்கள். ஏன் நான் அவரிடத்திலே கேட்டேன் என்றால் சொல்லுகின்றார்கள், அவர்கள் சொல்லக்கூடிய விதம் என்பது அது பாடமாக்குவதற்கும் விளங்கிக் கொள்வதற்கும் மிக அழகான முறையிலே அவர்கள் சொல்லி காட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அவர்களிடத்திலே கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கண்ணியமானவராக காணப்பட்டார்கள். உலகத்திலே ஒரு கண்ணியப்படுத்தப்படக்கூடிய ஒரு மனிதராகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உயரத்தை பற்றி அவர்கள் சொல்லும் பொழுது மிக உயர்ந்த மனிதராகவும் இல்லாமல், ஒரு கட்டையானவராகவும் இல்லாமல், ஒரு நடுத்தரமான, தூரத்திலே இருந்து பார்க்கும் பொழுது ஒரு எல்லா மக்களை விடவும் ஒரு உயர்ந்த, ஒரு நடுநிலைமையான ஒரு மனிதராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முகத்தை பற்றி சொல்லும் பொழுது சொல்லுகின்றார்கள், பௌர்ணமியுடைய தினம் எப்படி சந்திரன் பூர்த்தியாக பிரகாசமாக வட்ட வடிவிலே காணப்படுமோ, இதே போன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகமும் காணப்பட்டது என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தலை முடியை பற்றி சொல்லும் பொழுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமுடி என்பது அவர்களுடைய இந்த காது சோனை அளவோ அல்லது அவர்களுடைய அந்த தோள் புஜம் வரைக்கும் என்று இரண்டு விதமாக சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விதமான அமைப்புகளிலே முடியை வளர்த்திருக்கின்றார்கள். சில நேரம் இந்த காதினுடைய சோனை வரைக்கும் அவர்களுடைய முடிகள் காணப்பட்டது. இதே போன்றுதான் அவர்களுடைய அந்த நெற்றியை பற்றி சொல்லும் பொழுது அது ஒரு அடர்ந்த ஒரு நெற்றியாக அவர்களுடைய நெற்றி காணப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ரெண்டு புருவங்களுக்கு மத்தியிலும் ஒரு கோடு விழக்கூடியதாக இருந்தது. அந்த கோடை பற்றி சொல்லும் பொழுது அது தூரத்திலே இருந்து பார்க்கக்கூடியவர் அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த கோபம் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூக்கு சற்று நீண்டதாக காணப்படும். ஆனால் அது சற்று நீண்டதாக அல்ல, அது மாற்றமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நரம்பினுடைய அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய பிரகாசம்தான் மிக அப்படி ஒரு காட்சியை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றதை பார்க்கின்றோம். உண்மையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு தூரத்தில் இருந்து பார்க்கக்கூடியவர் அல்லது ஒரு புதிதாக காணக்கூடியவர் நினைப்பார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூக்கு சற்று நீளமானது என்பதாக பார்ப்பார். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருங்கி பழகும் பொழுது, அவர்களோடு இருந்து பார்க்கும் பொழுது அந்த மூக்கு நீளமானதாக அல்லாமல் அவர்களுடைய அந்த ரெண்டு புருவங்களுக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த நரம்பினுடைய அந்த அடையாளமாக அது இருந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தாடியை பற்றி சொல்லும் பொழுது மிக அடர்ந்த, அடர்த்தியான, நெருக்கடியானதாக காணப்பட்டிருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மிக பிரகாசமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதாக சொல்லுகின்றார்கள். அதே போன்று சொல்லுகின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பற்களை பற்றி சொல்லும் பொழுது ஒவ்வொரு பற்களுக்கும் இடையில் சிறு சிறு இடைவெளிகள் காணப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பற்களுக்கு மத்தியிலிருந்து மிக அழகான ஒரு பிரகாசம் வெளிப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசும் பொழுது ஆறுதலாக அழகாக பேசுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பேச்சை கேட்கும் பொழுது ஒரு அழகாக இருக்கும். அந்த பேச்சிலே ஒரு விதமான ஒளி அங்கே காணப்படும் என்பதாக கூட ஹதீசுகளிலே சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். உண்மையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கண்களை பார்க்கும் பொழுது ஒரு சுருமா போட்டவர்களை போன்று காணப்படுவார்கள். தூரத்திலே இருந்து பார்க்கக்கூடியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ணுடைய அதிலே கண்ணை பார்க்கும் பொழுது அங்கே மிக கருமையாக காணப்படும். ஏன்? அது ஒரு சுருமா போட்டதை போன்று காணப்படும். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்கள் இருந்தது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நெஞ்சிலிருந்து அவர்களுடைய தொப்புள் வரைக்கும் அந்த நடுவிலே ஒரு அழகா ஒரு மெல்லிய ஒரு முடி காணப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த விரல்களை பற்றி சொல்லுகின்றார்கள். அவர் ஒரு பொருத்தமான ஒரு நீளமுடைய ஒரு விரல்களாக காணப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த கையை பற்றி சொல்லும் பொழுது சொல்லுகின்றார்கள், மிகவும் மிருதுவான குளிர்ந்த கையாக காணப்பட்டிருக்கின்றது. சில ஹதீசுகளிலே காண கிடைக்கின்றது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரோடு சந்தித்தால், ஒரு மனிதருடைய கையை பிடித்தால் அந்த கை மிகவும் குளிர்ச்சியாக காணப்படும், மிகவும் மிருதுவாக காணப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் யாருடைய கையையாவது பிடித்தால் அந்த பிடித்தவருடைய அந்த முசாஃபஹா செய்யும் பொழுது அவர் அவருடைய அந்த கையை எடுக்கும் வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய கையை விடமாட்டார்கள், பிடித்து கொண்டிருப்பார்கள் என்பதாக கூட ஹதீசுகளுடைய கிதாபுகளிலே காணப்படக்கூடியதாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நடையை பற்றி சொல்லுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடக்கும் பொழுது கால் பாதத்தை பூமியிலே ஊன்றியவர்களாக நடப்பார்கள். அந்த ஒவ்வொரு எட்டுக்களையும் மிக அழகான முறையிலே எடுத்து வைத்து நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடக்கும் பொழுது எப்படி ஒரு பள்ள உயரத்திலிருந்து ஒரு கீழே நடக்கக்கூடிய ஒரு மனிதர் எப்படி அவர் குனிந்த நிலைமையிலே நடப்பாரோ இதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த ஒவ்வொரு விடயங்களையும் இமாம்கள் மிக அழகான முறையிலே அதனுடைய விளக்கங்களை எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ஹதீசுகள், இதனோடு சம்பந்தப்பட்ட ஹதீசுகள் இந்த கிதாபிலே வருகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்க அவயங்கள், உடல் உறுப்புகளை பற்றி வர்ணிக்கும் பொழுது சுமார் 14 ஹதீசுகளை இந்த தலைப்புக்கு கீழால் ஷமாயிலு திர்மிதியிலே இமாம் அபு ஈசா திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் கொண்டு வந்திருப்பதை பார்க்க முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பார்வையை பற்றி சொல்லுகின்றார்கள். எப்பொழுதும் கீழ் நோக்கி பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிகமான நேரம் கீழே பார்த்து கொண்டிருப்பார்கள். மேலே பார்ப்பதிலே மிகவும் கூடுதலான நேரத்தை கழிக்க மாட்டார்கள். சஹாபாக்கள் எப்பொழுதும் சஹாபாக்களோடு போகும் பொழுது ஒரு தலைவர் உலகத்திலே பார்க்கின்றோம். ஒரு தலைவர் என்பவர் ஒரு சமூகத்திலே மதிக்கப்படக்கூடியவர் என்பவர் உண்மையிலே முன்னால் செல்லுவார். ஆனால் அவர்களை சுற்றி அவர்களோடு இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு பின்னால் போவார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளமை எப்படி இருந்ததென்றால், ஒரு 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 மனிதர் ஒரு முக்கியமான இடத்தில் இருக்கக்கூடியவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை படித்து தந்தார்கள். சொன்னார்கள், சய்யிதுல் கௌம் ஹாதிமுஹும், ஒரு கூட்டத்தினுடைய தலைவன் என்பவன் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவன் என்பதை இந்த ஹதீசுகளிலே மிக அழகாக சொல்லியிருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தோடு அவர்கள் சேர்ந்து செல்லும் பொழுது அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் செல்வார்கள், கூட்டத்தை முன்னால் நின்று வழி அனுப்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாராவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்தால் முதலிலே சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு மனிதர் யாராவது அழைத்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய முழு உடம்பையும் திருப்பித்தான் பார்ப்பார்கள். வெறுமனே தன்னுடைய பார்வையால் மாத்திரம் சைட்டால் பார்த்து அங்கே அவர்களுக்கு பதில் கொடுக்கக்கூடியவராக இருக்க மாட்டார்கள். உண்மையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நடையை பற்றி சொல்லும் பொழுது சொல்லுகின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் காலுடைய பாதத்தை நிலத்திலே ஊண்டி நடந்து சென்றார்கள், ஏன் அந்த குனிந்த நிலைமையிலே சென்றார்கள் என்பதை சொல்லும் பொழுது சொல்லுகின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடையிலே ஒரு சோம்பேறித்தன்மை காணப்பட மாட்டாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடப்பார்கள் என்பதை சொல்லும் பொழுது காலை இழுத்த நிலைமையிலே செல்ல மாட்டார்கள். இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய கிதாபிலே மனிதர்களுடைய நடைகளிலே 10 விதமான நடைகள் சொல்லுகின்றார்கள். சொல்லுகின்றார்கள். அதிலே முதலாவது நடையை சொல்லுகின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடையை சொல்லுகின்றார்கள். இரண்டாவது அல்லாஹு தஆலா இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்களுடைய பண்புகள் சுமார் 16-18 பண்புகளை அல்லாஹ் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். எப்படி சொல்லுகின்றான்? இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்களுடைய பண்பு என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த ரஹ்மானுடைய அடியார்களுடைய அந்த பண்புகளில் முதலாவதாக அல்லாஹ் சொல்லுகின்றான், அவர்கள் நடக்கும் பொழுது அவர்கள் பூமியிலே மிருதுவாக பணிவாக நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதைத்தான் இமாம் இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இரண்டாவது பண்பாக நடையிலே இரண்டாவது விதமாக சொல்லியிருக்கின்றார்கள். மூன்றாவது சொல்லுகின்றார்கள், அவர்கள் வலதும் இடதும் திரும்பி திரும்பி பார்த்து நடக்க மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் நேராக நடப்பார்கள். சிலரை சமூகத்திலே பார்க்கலாம், அவர்கள் வாகனங்களிலே, பைசிக்கிள்களிலே அல்லது மோட்டார் சைக்கிள்களிலே அல்லது நடந்து போகும் பொழுது அங்கே ரோட்டை முழுவதாகவும் ஓடிக்கொண்டு செல்வார்கள், ரோட்டு முழுவதையும் பாவிப்பார்கள். ஆனால் அது ஒரு அழகிய ஒரு பண்பல்ல, ஒரு பாதைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பண்பல்ல. எப்படி நடக்க வேண்டும்? நேராக நடக்க வேண்டும், அழகான முறையிலே நடக்க வேண்டும், பணிவான முறையிலே நடக்க வேண்டும் என்பதை இங்கே சொல்லியிருப்பதை பார்க்கின்றோம். உண்மையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறுப்புகள் அங்க அவயங்களை ஏன் நாம் படிக்க வேண்டும் என்றால் பல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. சுருக்கமாக இரண்டு விடயங்களை ஞாபகப்படுத்தி முடித்துக் கொள்கின்றேன். அதிலே முதலாவது அம்சம் சொல்லுகின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் உறுப்புகளினுடைய அமைப்பு எப்படி காணப்பட்டதோ அதே போன்றுதான் அவர்களுடைய உள்ரங்கமும் காணப்பட்டது என்பதை சொல்லியிருக்கின்றார்கள். இரண்டாவது, ஒரு மனிதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே காணும் பொழுது எப்படி அவர்களுடைய உடல் உறுப்புகளினுடைய அடையாளங்களை விளங்கி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் உறுப்புகளை விளங்கி வைப்பானோ, அப்பொழுதுதான் அவனுக்கு அந்த கனவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணும் பொழுது, ஓ, நாம் கண்டது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை விளங்கிக் கொள்வதற்கு காரணமாக அமையும் என்பதை சொல்லியிருக்கின்றார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை படித்து விளங்கி அமல் செய்யக்கூடிய கூட்டத்தில் எம் அனைவரையும் அல்லாஹ் சேர்த்தருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته.